ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறேன்னா, இதான் உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். எதுக்குன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு கழுவிட்டு இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி தண்ணியில் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் நான் கிளீனிங்ஸ் பேப்பரில் எல்லாத்தையும் கொட்டி ஈரம் இல்லாமல் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஆயில் காய வச்சு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுவேன். ஃப்ரை பண்ணிவிட்டு சிப்ஸாக வந்து எடுத்துருவேன். ஸோ நீங்களும் வந்து இது மாதிரி இன்றைக்கி வந்து செய்யுங்க. அந்த இப்போ தான் வந்து எண்ணெயில் வந்து போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் வந்து இது மாதிரி செய்யுங்க, ட்ரை பண்ணுங்கள் வீட்டுகளில். ரொம்ப சிம்பிள் ஈஸியாக இருந்தது தான். ஸோ ரொம்ப க்ரீப்ஸாக இருக்கும். ஸோ ஆஃப் பாயில் பண்ணிட்டும் இதை வந்து எடுத்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணலாம். ஆஃப் பாயிலாக எடுக்க முடியாதவங்க, பக்குவம் தெரியாதவங்க, ஸோ தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு மட்டும் போட்டு தண்ணியில் இது மாதிரி நான் மாதிரி என்ன மாதிரி ஊற வச்சு உங்களுக்கு காமிக்கிறதுக்காகத்தான் இதை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் ஒரு வெள்ளை துணியில் கொட்டி விட்டு கொஞ்ச நேரம் உணர விட்டு தண்ணி இல்லாமல் உணர்ந்த பிறகு எடுத்து இது மாதிரி நீங்கள் ஆயிலில் போட்டுட்டு ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு நமக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், என்ன தேவையோ மசாலா அது லைட்டாக அப்படியே மேலே தூவி விட்டு சாப்பிட்லாம். இதுதான் உருளைக்கிழங்கு chips. So round size. So ஸ்கொயராகவும் வந்து ஃபிங்கர் சிப்ஸு நீள நீளமாகவும் பண்ணலாம். ஸோ அதையும் வந்து நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவை எடுத்து போடுறேன். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ அவ்வளோதான், ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்துட்டேன். ஸோ நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்கான ஒரு பிளேட்டில் போட்டுருவேன். போட்டுட்டு சாப்பிடுவேன். ஸோ இதான் வந்து இந்த பிளேட்டில் போடுறேன். ஸோ இது வந்து சாப்பிட்றதுக்கு தேவையானது ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம் இப்போ. ஓகே காய்ஸ், பாய். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, பாய்.